I get to speak to some pretty big crowds as Prime Minister, but I have to say that the warmth and the energy here tonight is absolutely second to none. I said to my friend the Prime Minister before, the last time I saw someone on the stage here was Bruce Springsteen, and he didn't get the welcome that Prime Minister Modi has got. Prime Minister Modi is the boss.
பிரதமர் மோடியின் மகத்துவம் பற்றி உள்நாட்டில் சிலருக்கு தெரியாமல் போனாலும் வெளிநாட்டினர் தெரிந்து வைத்துள்ளனர். குறிப்பாக வெளிநாட்டு தலைவர்கள் நன்கு தெரிந்து வைத்துள்ளனர். அதனால்தான் பிரதமர் மோடி தங்கள் நாட்டுக்கு அரசு முறை பயணமாக வரும்போது சிறப்பாக வரவேற்று நன்கு கவனித்து அனுப்புகின்றனர். அந்த வகையில் பிரதமர் மோடி சமீபத்தில் Australia சென்றிருந்தார். அங்கு இந்திய வம்சாவளியினர் கலந்து கொள்ளும் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பேசுவதற்கு ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸும் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த பிரம்மாண்ட அரங்கத்தில் பிரதமர் மோடிக்காக கூடியிருந்த பிரம்மாண்ட கூட்டத்தை கண்டு அசந்து போன அல்பானிஸ் பேசும்போது, ஒரு பிரதமராக நான் சில பெரிய கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஆனால் அவற்றையெல்லாம் விட இங்கு ஆரவாரமும் உற்சாகமும் அதிகம் உள்ளது. இந்த மேடையில் நான் கடைசியாக ஒருவரை பார்த்தேன். அவர் அமெரிக்க ராக் பாடகரான புரூஸ் ஸ்பிரிங்ஸ்டீன். ஆனால் அவருக்கு பிரதமர் மோடிக்கு கிடைத்த வரவேற்பு போல கிடைக்கவில்லை. எனவே Prime Minister Modi is the boss என குறிப்பிட்டார். இதனை கேட்டதும் ஆரவாரத்தால் அதிர்ந்த அரங்கம் அமைதியாக சில நிமிடங்கள் பிடித்தது.